வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது TAMILOSAI F M YouTube channel. உங்களோடு பேசிக் கொண்டிருப்பவர் உங்கள் அன்பின் முனைவர் ரத்னமாலா புரூஸ். இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன சொல்ல போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அழகான ஒரு கதை தாங்க சொல்ல போறேன், ஆன்மீக கதை. இந்த கதை யார் சொன்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் தன்னுடைய சீடர்களுக்கு சொன்னது. ரொம்ப ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. ஒரு நாள் தன்னோட சீடர்கள் கிட்ட உரையாடிட்டு இருக்கிறாரு ராமகிருஷ்ண பரமஹம்சர். எதை பத்தி பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடவுள் எல்லா உயிர்களிடத்திலும் இருக்கிறார் என்றாலும் கூட நல்லது எது கெட்டது எது என்பதை அறிந்து தீயது என்று தெரிந்த பின் அதிலிருந்து விலக வேண்டும் அப்படிங்கறது ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கதை மூலமா சொல்றாரு. என்ன கதை அப்படின்னு கவனமா கேளுங்க. ஒரு குரு இருந்தாரா, அவர்கிட்ட ஒரு சீடன் இருந்திருக்காரு. அந்த சீடன் கிட்ட எப்பவுமே அந்த குரு என்ன சொல்லுவாரானா, அனைத்தும் நாராயணன் தான், அனைத்து உயிர்களிடத்திலும் இருப்பவன் நாராயணன் தான், எங்கும் நாராயணன் எதிலும் நாராயணன் சொல்லிட்டே இருப்பாராம். இது அந்த சீடனுக்கு மனசுல ரொம்ப ஆழமா பதிஞ்சு போகுதுங்க. அதனால திருப்பி திருப்பி அதை சொல்லிட்டே இருப்பானாம். எங்கும் நாராயணன் எதிலும் நாராயணன் எந்த உயிர்களிடத்திலும் இருப்பவன் நாராயணன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஆழமா இத மனசுல பதிக்கிறான். ஒரு நாள் பாத்தீங்கன்னா இவன் ஒரு ஊருக்கு போயிட்டு இருக்காங்க. போற வழியில பாத்தீங்கன்னா மக்கள் எல்லாம் பதறிட்டு ஓடி வராங்க. அப்ப இவன் கேக்குறான், ஏன் இப்படி ஓடி வரீங்க அப்படின்னு கேட்கும் போது மக்கள் எல்லாம் சொல்றாங்க, தம்பி மதம் பிடிச்ச யானை ஒண்ணு வந்துட்டு இருக்கு, நீ ஓடி போயிடு, தப்பிச்சுக்கோ அப்படின்னு சொல்றாங்க. உடனே இவன் சொல்றான், யானையா? யானையில இருக்கிறதும் என்னோட நாராயணன் தானே, அது என்ன பண்ண போகுது என்ன அப்படின்னு சொல்றான். வழியில நிறைய பேர் இவனை பார்த்து பார்த்து சொல்றாங்க, தம்பி நீ போகாத, மதம் பிடிச்ச யானை வேகமா வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. இவன் கேட்கவே இல்லை, அப்படியே போய்கிட்டே இருக்கிறான். இப்போ மதம் பிடிச்ச யானை எதிர்த்தாப்புல வந்துட்டே இருக்கு. பின்னாடி இருந்து பாகன் சொல்லிட்டே இருக்கான், தம்பி மதம் பிடிச்ச யானை வந்துட்டே இருக்கு, ஓரமா நில்லு ஓரமா நில்லுன்னு எவ்வளவோ சொல்றான். இந்த சீடன் சொல்றான், அந்த யானையில இருக்கிறதும் என்னோட நாராயணன் தானே, அவன் என்ன ஒண்ணுமே செய்ய மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறான். மதம் பிடிச்ச யானை இப்ப ரொம்ப பக்கத்துல வந்துருச்சு. என்ன பண்ணுது பாருங்க, இந்த சீடனை அப்படியே தூக்கி எரிஞ்சிருச்சு. பலத்த காயம் ஏற்படுது. ஆனா இந்த சீடன் நல்வாய்ப்பாக பிழைத்துக் கொள்கிறான். ஆனா இவனுக்குள்ள என்ன தோணிட்டே இருக்குன்னா, குரு என்ன சொன்னாரு, எல்லா உயிர்கள்லயும் நாராயணன் இருக்கிறதா சொன்னாருல்ல, அப்ப இந்த யானையில நாராயணன் இருந்திருக்கணுமா இல்லையா, என்ன ஏன் தூக்கி போட்டுச்சு, குரு ஏன் இப்படி சொன்னாரு அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கிறான். இந்த காயங்கள்லாம் ஆறுனதுக்கு அப்புறமா சீடன் அந்த குரு கிட்ட போய் கேக்குறான், குருவே எங்கும் நாராயணன் எதிலும் நாராயணன் எல்லா உயிர்களிடத்திலும் இருப்பவன் நாராயணன் சொன்னீங்களா? ஆமா சொன்னேன். ஆனா எனக்கு என்னாச்சு பாருங்க, அப்ப அந்த யானையில இருந்த நாராயணன் ஏன் என்ன காப்பாத்தல அப்படின்னு கேக்குறான். அவனுக்கு இந்த கேள்வியை கேட்கும் போது அழுகையும் வருது, ஆத்திரமும் வருது. இப்ப குரு ரொம்ப அமைதியா பதில் சொல்றாரு அவனுக்கு, அப்பா யானையில நாராயணன் இருந்தது உண்மைதான், ஆனா அந்த யானையை நீ சந்திக்கிறதுக்கு முன்னாடி எத்தனை பேர் உன்கிட்ட ஒதுங்கிப்போ ஒதுங்கிப்போன்னு சொன்னாங்க, அவங்க கிட்டே நாராயணன் இருந்தான்ல, ஏன் நீ அவங்க பேச்சு கேட்கல? இறுதியா யானை பாக நாராயணன் ஒரு வார்த்தை சொன்னானா, ஓடிப்போ ஒதுங்கிப்போ தள்ளிப்போ பொழைச்சுப்போ எவ்வளவு சொன்னா நீ கேட்டியா அப்படின்னு கேட்டாரு. இப்போ சீடன் சொல்றான், அவங்க பேச்செல்லாம் நான் கேட்கலையே அப்படின்னு சொல்றான். அப்ப அவங்க கிட்ட நாராயணன் இல்லையா அப்படின்னு கேக்குறாரு குரு. இப்போ அந்த சீடன் வாயடைச்சு போய் நிக்கிறான், என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம. ஆக இறைவன் என்பவன் எல்லா இடத்திலும் இருக்கிறான், எல்லா உயிர்களிடத்திலும் இருக்கிறான். இருந்தாலும் தீயவை என்பது இந்த உலகத்தில் இருக்கத்தான் செய்கிறது. அந்த தீயவற்றிலிருந்து நம்மை நாம் விலக்கிக் கொள்ள வேண்டும். அதற்கான அத்தனை அறிகுறிகளையும் இறைவன் நமக்கு காண்பித்துக் கொண்டேதான் இருப்பான். நாம் தான் அவற்றை அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். ஏனென்றால் இறைவன் ஒவ்வொரு உயிருக்கும் அறிவு என்பதை தந்திருக்கிறான். அதை சரியாக பயன்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் தன்னுடைய சீடர்களுக்கு இந்த கதையை சொல்லியிருக்காரு. இதுல இருந்து நம்மளும் என்ன கத்துக்கணும் அப்படின்னா, இந்த உலகத்துல நிறைய நல்ல மனிதர்கள் இருக்கிறார்கள், நல்ல உயிரினங்கள் இருக்கின்றன. அதே நேரத்தில் தீயவையும் இருக்கின்றன. நம்முடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய அளவுக்கு சில சமயங்களில் அவை நம்மை துன்பத்தில் ஆழ்த்திவிடும். ஆகவே இறைவனுடைய இருப்பை அறிந்து கொண்டு தீயவைகளினின்று நம்மை விலக்கி வைத்துக் கொள்ளுதல் நம்முடைய வாழ்க்கைக்கு நலமாக அமையும் என்று சொல்லி இத்துடன் நிறைவு செய்கிறேன். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்பவர் உங்கள் அன்பின் முனைவர் ரத்னமாலா புரூஸ். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் TAMILOSAI F M. இது எட்டு திக்கும் எதிரொலிக்கட்டும்.